அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுகரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகாரங்க மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகாரங்க மகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுகாரங்க மகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சவுட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் உங்கள் அளவு உணவு நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசன் முருகப்பெருமான் கல்கியவதனம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலார் வழித்தொன்று மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பானகர் ஊரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், கேவாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கொர்ரா போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், உப்பான குண பிரம்மசித்தர், கேவாய் மச்சமுனி தேவர், கோப்பான கோரக பஞ்சலியார், கூர்மையில் இடைக்கால சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு அதியான வாசமணி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அஸ்திர சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாசியமான் ரெண்டோது அச சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு வேறு செல்ல யாருக்கும் தலையில அரசே என்பார்.
அகத்தியரை தன் எட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆனயாச்சு.
அகத்தியதாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்த்திற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரப்பானியா பவுண்டேஷன் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர்திரு ரப்பானியா பவுண்டேஷன் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் துபாய் நாதன் அவர்கள் மூலம் வடக்கங்குளம் லூசியான் டிக்கில்ஸ் அமர டெல்சி அவர்களின் இருபதாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். இருபதாவது வருட திருமண நாள் காணும் இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டி வாழ்த்துபவர்கள் வணங்குபவர்கள் குழந்தைகள் ஜோஸ்வா ஜோவன்னா வடக்கன்குளம்.
துபாய் நாதன் அண்ணன் அவர்கள் மூலம் லூசியான் டிக்கில்ஸ் அமல டெல்சி தம்பதியர்களின் இருபதாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் குழந்தைகள் ஜோசுவா, ஜோவன்னா, வடக்கன்குளம் மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் சார், டாக்டர் பிரியாமா தம்பதியர்கள் மகள் செல்வி ஜிஜிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் செல்வி ஜிஜிக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்போர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்கம்மா.
அம்மா, நீங்க எடுத்துட்டு நகருங்க.
நவுண்டு வாங்க, இல்லை அப்படியே முன்னே நவுண்டு வாங்க ஐயா, அப்படியே முன்னே நவுண்டு வாங்க. கேட்லேருந்து நிறுத்தி கட்டாதீங்க, இறக்கி விட்டுருங்க ஐயா. கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க ஐயா. ஐயா ஐயா எந்திரிச்சு வாங்க, முன்னே வாங்க, எந்திரிச்சு வாங்க.
அம்மா, குழந்தைய புடிச்சுக்கோங்க. ஆம்புலன்ஸ் வர இடம். குழந்தைய புடிச்சுக்கோங்க. போங்க.
சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆசின்படி அவங்க வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கடந்த பதினோரு வருஷமா தினமும் நடக்கு ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் இது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா, டாக்டர் பிரியாமா தம்பதியர்கள் மகள் செல்வி ஜி ஜி இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் செல்வி ஜி ஜிக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் துபாய் நாதன் அண்ணன் அவர்கள் மூலம் வடக்கன்குளம் லூசியான் டிக்கில்ஸ் அமரர் டெல்சிக்கு இருபதாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். என்ன கேட்ட
கை மட்டும்
லூசியான் டிக்கில்ஸ் அமலர் டெல்சி தம்பதியர்களின் இருபதாவது வருட திருமண நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் குழந்தைகள் ஜோஸ்வா, ஜோவன்னா, அவங்க இருக்கிறது வடக்கன்குளம். இப்படி அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியா ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே கை நீட்டாருங்க, நான் வச்சு கை நீட்டாதீங்க, நான் வச்சிருக்கேன். அவங்க எடுத்துருவாங்க வாயால சொல்லுங்க. கை நீட்டாதீங்க. சோறு ட்ரேல உப்பு எடுத்துக்கிடுங்க, கையில வாங்காதீங்க. ட்ரேல சோறு வச்சிருவோம், எடுத்துக்கிடுங்கம்மா. ஆஸ்பத்திரியில இருந்தாக்கா வரீங்க?
இதில் வச்சு நாங்கள் போய் சாப்பிடுவோம்.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா? எந்த ஊரு? மணப்படையா? அங்க போங்க போங்க. பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா, டாக்டர் பிரியாமா தம்பதியர்கள் மகள் செல்வி ஜிஜிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் வடக்கன்குளம் லூசியான் டிக்கில் சமணர் எல்சியம்மா அவர்களின் இருபதாவது வருட திருமண நாள் வாழ்த்துபவர்கள் குழந்தைகள் ஜோவன்னா, ஜோ ஜோசுவா ஜோவண்ணா வடக்கன்புரம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டு நிறைய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதாலும் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். கடந்த பதினோரு வருடங்களாக தினமும் நடக்கிற அன்னதானமா கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் இது. ஓம் அகத்தீசாய நம.
பெரியவங்களை கூட்டு வா, பெரியவங்களை கூட்டு வா. நீ போ. அம்மா அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, கடலை மிட்டாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
கோயிலுக்குள்ள வந்து சாப்பிட்றவங்களும் வேஷ்டி சால்வை இறக்கி விட்டு உட்காந்து சாப்பிடுங்க. லைன்ல நிக்கிறவங்களும் வேஷ்டி சால்வை இறக்கி விட்டுக்கிடுங்க.